அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 23ஆம் தேதி, அதாவது 8/12/2024 ஆண்டு டிசம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. நவகிரகங்களின் முதல்வன் நம்முடைய ஆன்மாவை குறிக்கும் சூரிய பகவானுக்கு உகந்த நாள். இந்த நாள்ல யாரு வந்துட்டு சூரிய பகவானை வணங்காம போனாலும் சிம்ம ராசிக்காரங்களே உங்களுக்கு அதிபதி அவர் வலுவா இருந்தா மட்டும்தான் நீங்க நல்லா இருக்க முடியும். சோ அவருடைய வழிபாடை மட்டும் தவற விட்டுடாதீங்க. அதிகாலையில எழுந்து சூரிய பகவானுடைய உதயம் அப்படிங்கிறது அருணோதய உதயம்னு சொல்லுவோம். அதாவது இளஞ்சூரிய கதிர்கள் வந்து நம்மளுடைய இரு கைகள்ல படுறது ரொம்ப வந்து விசேஷங்க. ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அந்த சூரிய கதிர்களை வந்துட்டு நம்ம மேல பட்டுச்சு அப்படின்னா லக்ஷ்மி தேவியுடைய அருள் கிட்டும். புரியுதுங்களா? அதே மாதிரி காலை வேளையில என்னால கும்பிட முடியலம்மா, என்ன பண்ணிட்டோம், நான் தவற விட்டுட்டேன் அப்படின்னா மாலை வேளையில வழிபாடு செய்யலாம். அந்த மாலை வேலை அப்படிங்கிறது லக்ஷ்மி நாராயணனுடைய அருளை பெற்று கொடுக்கும். புரியுதுங்களா? காலையில முடியாதவங்க மாலை நேரத்துல நீங்க வழிபாடு வச்சுக்கலாம். குறிப்பா அந்த காலையில நீங்க பார்க்கக்கூடிய சூரிய கதிர்களை வந்துட்டு பிரம்ம சரஸ்வதியா பாவித்து வழிபாடு செய்யணும். நம்மளோட உள்ளங்கை இரண்டையுமே சூரிய பகவானோட ஒளிக்கதிர்கிட்ட காட்டிட்டு அப்புறம் தலைக்கு மேல கும்பிடணும். 3 முறை இந்த மாதிரி உள்ளங்கையை காட்டி தலைக்கு மேல கொண்டு போகணும். இந்த மாதிரி நீங்க வழிபாடு செய்வதனால கல்வி கிடைக்கும், ஞானம் கிடைக்கும், செல்வ வளம் பெருகும். அதுவே மாலை வேளையில நீங்க வழிபாடு செய்றீங்க அப்படின்னாக்கா அந்த ஒளிக்கதிரை லட்சுமி நாராயணரா நினைச்சுக்கிட்டு இரு கைகளையும் வந்துட்டு வயிற்று தொப்புளுக்கு நேரா வணங்கி தொப்புள்ள வந்துட்டு இரு கைகளையும் வச்சுக்கணும். இந்த மாதிரி 3 முறை செய்யணும். இதனால செல்வத்திற்கான உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறுங்க. இது மாதிரி தொடர்ந்து அன்றாடம் வந்துட்டு சூரிய பகவானை வழிபாடு செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் கூடும். சூரிய பகவானோட வழிபாடு சும்மா இல்லைங்க. செல்வ வளத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாத மங்காத புகழ் வளத்தையும் கொடுப்பாங்க. ஒரு மனித பிறவிக்கு பேரும் புகழும் அப்படிங்கிறது ரொம்ப உச்சபட்ச வாழ்க்கை நிலை. அதையே வந்து சூரிய பகவான் அள்ளி கொடுப்பார். சோ தவறாம இந்த நாள்ல சூரிய பகவானை வழிபாடு செய்யறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு கடமையாவே வச்சுக்கோங்க. சோ இந்த வீடியோ பதிவை பார்க்குற இந்த தருணத்துல கூட உங்களுடைய அதிபதியை வணங்கி இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. குறிப்பா சூரிய பகவான் வந்துட்டு சிவபெருமானுக்கு வலது கண்ணுங்களாம். அதிகாரம், அரச பதவி, ஒளிமயமான வாழ்க்கை இருக்கணும், ஆற்றல் மட்டுமின்றி உடல் ஆரோக்கியம் மேம்படணும்னு நினைச்சுனாக்கா சூரிய பகவானுடைய வழிபாடு இணையில்லாத ஒன்று. புரியுதுங்களா? குறிப்பா தினமும் காலையில சூரிய பகவானுக்கு தண்ணீர் படைத்து வழிபாடு செய்ய எல்லா விதமான நீங்க எதிர்பார்த்த மாற்றங்களையும் உங்க வாழ்க்கையில நிகழ்த்தி கொடுப்பார். உங்களால உச்சரிக்க முடிஞ்சதுன்னா நம்ம சொல்லக்கூடிய இந்த மந்திர வார்த்தைய 21 முறை சொல்லுங்க. ஓம் கிரணி சூர்யாய நமக.
இந்த மந்திரத்தை சூரிய பகவானுக்கு நீரை காணிக்கையா கொடுத்து நம்பிக்கையோட வழிபாடு செய்தீங்க அப்படின்னாக்கா உங்க நினைச்ச காரியங்கள் கை கொடுக்கும். இரண்டாவதா ஓம் பாஸ்கராய நமக இந்த மந்திரத்தை 51 முறை சொல்லி வருவதனால, அது தினமும் சொன்னீங்க அப்படின்னாக்கா ஆரோக்கியம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். மூன்றாவதா ஓம் ஆதித்யாய நமக இந்த மந்திரத்தை தினமும் 21 முறை சொல்லி வழிபாடு செய்தீங்க அப்படின்னாக்கா நல்ல வேலை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், நல்ல அந்தஸ்து கிடைக்கும், வாழ்க்கையில உயர்வான நிலைக்கு நீங்க போக முடியும். குறிப்பா மாணவர்கள் இந்த மந்திர சொல்ல 108 முறை சொல்வதனால அளவில்லாத நன்மைகளை அடைய முடியுங்க. சோ நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஆதி முதல் அந்தம் வரை இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக கண்கண்ட தெய்வமாக சூரிய பகவானே அருள் பாலிக்கிறாருங்க. பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் என்னோட சிம்மத்திற்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது ஒரு வரியில சொன்னாக்க, நினைத்தது நடக்கக்கூடிய நாளா இருக்கு. ஃபர்ஸ்ட் காரியங்கள்ல அனுகூலமான பலன் கிடைக்கும். தந்தை வழியில ஆதாயமான பலன் கிடைக்கும். உங்களுடைய இளைய சகோதரர்களால அனுகூலமான பலன் கிடைக்கும். எல்லாராலுமே எனக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு பணி நிமித்தமா வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடும். அலுவலகத்துக்கு போகக்கூடியவங்களுக்கு சக ஊழியர்களால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த அவ பெயர் நீங்கும். சலுகைகள் கிடைக்கும். மேல் அதிகாரி உங்களை புரிஞ்சுப்பாங்க. அன்பாவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வேலையை அவங்க பார்த்துப்பாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு பாக்கிய தொகைகள் வசூலாகும். வியாபாரம் பெருகும். குறிப்பா அந்த நாள்ல அடுத்தவங்க பேச்சு கேட்டு குடும்பத்துல அமைதி இல்லாத ஒரு நிலை இருந்துச்சு இல்லையா, அதை வந்துட்டு மாத்திருவீங்க. குடும்பத்துல வந்து சந்தோஷத்தை கொண்டு வந்துருவீங்க. புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. வியாபாரிகள் நல்ல லாபம் பெறக்கூடிய காலகட்டம். கட்டிட தொழில் மற்றும் நிலம் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கறவங்க இன்னைக்கு வந்துட்டு நிலத்துல நல்ல முதலீட பார்ப்பீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் சேமிப்பு தக்க சமயத்துல பயன்படுத்திப்பீங்க. இதனால உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய அன்பும் ஆதரவும் பெருக்க போகுது. மறைந்து கிடந்த உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்து சந்தோஷப்படுவீங்க. வாகனத்தை சீர் செய்வீங்க. வியாபாரத்துல வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். வாடிக்கையாளருக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்பு அப்படிங்கிறது ரொம்பவே ஆரோக்கியமா இருக்க போகுது. உத்தியோகத்தை பொறுத்தவரைக்கும் உத்தியோக பணிகள்ல உங்களுடைய ஆலோசனைகள் ஏற்றுப்பாங்க. ஒரு வரியில சொன்னாக்க நன்மைகள் மட்டுமே கிடைக்கக்கூடிய நாளா இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் உயர்வான நிலை இருக்கு. புதிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் வியாபாரத்துல இருந்து வந்த இழுபறிகள் மறையும். உத்தியோக பணிகள்ல இருந்த நெருக்கடிகள் குறையும். சுபகாரியங்கள் ஈடேறும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உங்களுடைய நீண்ட நாள் பிரார்த்தனைகள் இன்னைக்கு நிறைவேறும். வர்த்தக பணிகள்லயும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உண்டாக போகுது. போட்டிகள் மறைய போகுது. பெண்களுக்கு குறிப்பா இந்த நாள் ரொம்ப சிறப்பான நாளா அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகிறது மட்டும் இல்லாம உங்களுடைய சேமிப்புகள் உயரும். உற்றார் உறவுக்காரர்களுடைய விருந்து நிகழ்ச்சிகளை கலந்துகிட்டு சந்தோஷப்பட போறீங்க. சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்க தலைமை தாங்கக்கூடிய ஒரு அமைப்பும் காத்துக்கிட்டு இருக்கு. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணியிட சூழல் ரொம்பவே சாதகமா இருக்கு. உற்சாகமா செயல்படுவீங்க. சுறுசுறுப்பாக வலம் வர போறீங்க. அதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த நாள் லாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. தொழில் விருத்தியாகும்.
வியாபாரத்துல இருந்த தங்கு தடைகள் மறையக்கூடிய நாட்களா இருக்கு. குறிப்பா இந்த நாள்ல ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் பண பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு தேவையான பண வரவு வந்துகிட்டே இருக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அடர் மஞ்சள் நிறம். இந்த நாள் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. அதாவது இந்த நேரத்துல ஆன ஏதாவது ஒரு பொருட்களை ஏதாவது கூட வச்சுக்கோங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும், அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இழுபறிகள் மறையக்கூடிய ஒரு சாதகமான நாளா அமைஞ்சிருக்கு. குறிப்பா அந்த நாள்ல வெளியூர் பயணங்கள் மூலம் அனுகூலமான பலன் உண்டு. ஒரு வரியில சொன்னாக்க நன்மையான நாள். உடைய செல்வாக்கு உயரும், முயற்சிகள் எளிதா நிறைவேறும், உடைய செயல்பாடுகள் எல்லாமே லாபத்தை உண்டாக்கும். அடுத்த பூரம் நட்சத்திரம், தடைகளை தாண்டி வெற்றி அடைவீங்க. வர வேண்டிய பணம் கைக்கு வரும். நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய தாய்மாமன் வழியில சுப செலவுகள் ஏற்படக்கூடும். ஒரு வரியில சொன்னாக்க கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். இந்த நாள் முழுக்கவே உங்களுக்கு சாதகமான பலன்களை அனுபவிக்க போறீங்க. வாழ்க்கை துணையால அனுகூலமான பலன் உண்டு. குறிப்பா வாழ்க்கை துணையுடைய ஆதரவினால முடிக்க முடியாத காரியங்களை கூட இந்த நாள்ல எளிமையாக முடிச்சிருவீங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து புரிதலோட செயல்படுவீங்க. நீங்க எதிர்பார்த்த பண வரவு கிடைக்குங்க. ஆக மொத்தத்துல இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு 100க்கு 100% சாதகமான நாளா அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பான நாளா இருக்குனாக்கா தவறாம காலையிலேயோ இல்ல மாலை வேளையோ சூரிய பகவானை மட்டும் வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க. உங்களுக்கு வழிபாட்டோட சேர்த்து பரிகாரம் ஒண்ணு சொல்றேங்க. வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவளிங்க. பறவைகளுக்கு தானியத்தை வந்துட்டு உணவா கொடுங்க. இதன் காரணமா தெரிந்தோ தெரியாமலோ நம்ம செய்த தவறோ இல்லது நம்ம முன்னோர்கள் செய்த தவறோ அதற்கான பாவ கணக்குகள் தீரும். குறிப்பா இப்ப இருக்கக்கூடிய அந்த தடை தாமதங்கள் விலகி போகும். நினைத்த காரியங்கள் தங்கு தடையின்றி நிறைவேறும். அனைத்து விதங்களிலும் சுபமான செய்திகளை அடைய முடியும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாளுமே சிம்மத்திற்கு சிறப்பான நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.